ஆந்திரா வெள்ளம் படகில் ஆய்வு செய்தால் சந்திரபாபு நாயுடு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பேய் மழை கொட்டி வருகிறது. இதில் ஆந்திராவில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி விட்டன. நேற்று ஒரே நாளில் அங்கு பத்து பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை மாநில முதல் அமைச்சர் சந்திரபாபு நாயுடு இன்று படகில் சென்று ஆய்வு செய்தார். இதனிடையே ஆந்திராவில் இன்னும் இரண்டு நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளனர்.
தலைமைச் செயலாளர் இன்று முக்கிய ஆலோசனை. தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் பாலியல் துன்புறுத்தலை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக தலைமைச் செயலாளர்கள் முருகானந்தம் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார். பிற்பகல் மூன்று மணி அளவில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது குறித்து விவாதிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அரசு தரப்பில் முக்கிய உத்தரவுகள் வெளியாக உள்ளது.
உடுமலை அருகே நாளை மின்தடை அறிவிப்பு. திருப்பூர் உடுமலை அருகே கிழவன்காட்டூர் துணைமின் நிலையம் பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நாளை பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளது. இதனால் நாளை மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை கிழவன்காட்டூர், இளையாமுத்தூர், எரிசனம்பட்டி, செல்வபுரம், பூச்சிமேடு, மானுப்பட்டி, குமரலிங்கம், அமராவதி நகர், கோவிந்தாபுரம், பெரும்பள்ளம், தும்பலாம்பட்டி பல்வேறு பகுதிகளில் நாளை மின்தடை இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.